பிரியமானவர்களே, இந்த நாளிலே மறுபடியுமாய் அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் யூடியூப் சேனல் வழியாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனத்தை நம்முடைய தியானத்திற்காய் நாம் எடுத்துக்கொள்வோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்தில் வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாய் கட்டளையிட்டேன் என்று சொன்னார். இந்த எரேமியா தீர்க்கதரிசி குறித்து நாம் பார்க்கும் பொழுது இவர் ஒரு அழுகையின் தீர்க்கதரிசி என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். A weeping prophet. அதோடு கூட இவர் பெரிய தீர்க்கதரிசிகளின் வரிசையில் வருகிற ஒரு தீர்க்கதரிசியாய் இருக்கிறார். இவர் பல ராஜாக்களுடைய காலகட்டங்களிலே அவர் ஆண்டவருடைய வார்த்தையை தீர்க்க தரிசனம் உரைத்தவராயிருக்கிறார். அதோடு கூட இவர் அந்த பாபிலோனின் சிறையிருப்புக்கு செல்வதற்கு முன்பதாய் அங்கு இவர் ஆண்டவரை அந்த சிறையிருப்புக்கு செல்லாமல் இருப்பதற்கு அவர் ஆயத்தப்படுத்துகிற ஒரு பணியை அவர் செய்ததை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே இந்த வசனத்திலே அவர் சொல்லும் பொழுது, நான் உன்னை தாயின் கருவில் உருவாக்கும் முன்னே, ஐ ஃபார்ம்டு you என்று சொல்லி சொல்லுகிறார். நான் உன்னை உருவாக்கினேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது ஆண்டவர் நம்மை உருவாக்குகிறவராய் இருக்கிறார். ஒரு குயவன் களிமண்ணை கொண்டு எப்படி ஒரு பாத்திரத்தை உருவாக்குகிறது போல ஆண்டவரும் கூட நம்மை அவர் உருவாக்குகிறவராய் இருக்கிறார். அது சொல்லும் பொழுது ஒருவேளை மருத்துவமும் விஞ்ஞானமும் சொல்லுகிற காரியம், ஒரு கரு உருவாகும் பொழுதுதான் ஒரு மனிதனுடைய அந்த உருவம் உருவாகிறது, இருதயம்தான் முதலாவது ஃபார்ம் ஆகிறது என்பதை மருத்துவம் சொல்லுகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தாயின் கருவில் உருவாகும் முன்னதாகவே ஆண்டவர் நம்மை பார்த்திருக்கிறார். எத்தனை அருமையான ஒரு நம்மை உற்சாகம் ஊட்டுகிற காரியம். எபேசியர் 1:3 சொல்லும் பொழுது, அவர் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே உன்னையும் என்னையும் அவர் அறிந்திருக்கிறார். இது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாய் இருக்கிறது. வேதாகம காலகட்டங்களின்படி 6000 வருடங்களுக்கு மேலா இந்த உலகம் உருவாக்கப்பட்ட காலங்களை நாம் பார்த்தாலும், ஆதி ஆதி காலங்கள் யுகா யுகங்கள் ஆண்டவர் இதை உருவாக்கினதற்கு முன்பதாகவே உன்னையும் என்னையும் அவர் உருவாக்கி இருக்கிறார். ஐ ஃபார்ம்டு you என்று சொன்னவர் நான் உன்னை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். I knew என்று சொல்லுகிறார். நான் உன்னை அறிந்திருக்கிறேன். ஒருவேளை உங்கள் உடன் இருக்கிறவர்கள் உங்களை அறியாதிருக்கலாம். நீங்கள் என்னை யாரும் அறிந்து கொள்ளவில்லையே, புரிந்து கொள்ளவில்லையே என்று சொல்லி நினைக்கலாம். ஆனால் உங்களை சிருஷ்டித்தவரும் உருவாக்கிறவரும் வர கர்த்தர் உங்களை அறிந்திருக்கிறவராய் இருக்க. I formed you, I knew you என்று சொன்னவர் அடுத்து சொல்லுகிறார், நான் உன்னை பரிசுத்தம் பண்ணினேன் என்று சொல்லுகிறார். ஐ சாங்டிஃபைடு you என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களை உருவாக்கினது மட்டுமல்ல, அறிந்தது மட்டுமல்ல, உன்னையும் என்னையும் ஆண்டவர் தம்முடைய பணிக்காக ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார். பரிசுத்தம் என்று சொல்லும் பொழுது ஒரு பணியை செய்வதற்காய் வேறு பிரித்து வைக்கிற ஒரு அனுபவத்தை பரிசுத்தம் என்று சொல்லுகிறோம். ஆசரிப்பு கூடாரத்துல சில பொருட்கள், ஒருவேளை அது பழைய பொருட்களாக இருந்தாலும் வேறு பிரித்து வைக்கப்பட்ட பொருட்கள் அது பரிசுத்தமானது. ஆண்டவர் உன்னையும் என்னையும் இந்த உலகத்திலே ஒரு நோக்கத்தோடு கூட அவர் வேறு பிரித்திருக்கிறார். ஐ சாங்டிஃபைட் you என்று சொல்லுகிறார். அடுத்தது அவர் சொல்லுகிறார், உன்னை நான் தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொல்லுகிறார். ஐ அப்பாயிண்டட் you என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உன்னையும் என்னையும் இந்த உலகத்திலே ஏற்படுத்தியிருக்கிறார். அவருடைய வாயாய் அவருடைய வார்த்தைகளை சொல்லி மக்களை உற்சாகப்படுத்தும்படியாய் ஆண்டவர் உங்களை ஏற்படுத்தியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அடுத்தது அவர் சொல்லும் பொழுது இவ்விதமாய் சொல்லுகிறார், 7வது வசனத்தில், நான் உன்னை அனுப்புகிற எல்லாரிடத்திலே நீ போய் ஐ சென்ட் you என்று சொல்லுகிறார். உங்களை ஆண்டவர் அனுப்புகிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களை வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தையை சொல்லும்படியாய் அயலகத்தாரிடத்தில் ஆண்டவர் அந்த நற்செய்தியை அறிவிக்கும்படியாய் உன்னையும் என்னையும் ஆண்டவர் அனுப்புகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை அனுப்புகிறது என்று சொன்னால் தூர இடத்திற்கு செல்வதுதான் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி அல்ல, நீங்கள் இருக்கிற பக்கத்து வீடுகள், வேலை செய்கிற பணித்தளங்கள், நீங்கள் பயணம் செய்கிற பிரயாண பஸ் அல்லது கார், அல்லது நீங்க ட்ரெயின்ல தொடர் வண்டியில பிரயாணம் செய்யலாம். எல்லா இடத்திலும் ஆண்டவரை குறித்து அறிவிப்பதற்காய் ஆண்டவர் உங்களை அனுப்புகிறவராய் இருக்கிறார். அடுத்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறவைகளை நீ பேசுவாயாக, ஐ கமாண்ட் you என்று சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து உங்களை அனுப்புகிறார். நம்மை அனுப்புகிறவர் சாதாரணமாய் அனுப்பவில்லை, அதிகாரத்தை கொடுத்து அந்த அத்தாரிட்டியோடு கூட அனுப்புகிறார். கடைசியாய் அவர் சொல்லுகிறார், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஐ ஆம் வித் you. ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்து அனுப்பினவர் அவர் எங்கேயோ இருந்து விடாதபடி நாம் போகிற இடங்களுக்கெல்லாம் அவரும் வந்து நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை அவர் செய்கிறவராய் இருக்கிறார். இந்த வசனங்களிலே ரெண்டு வசனத்தை தான் நம்ம பார்த்தோம். I formed you, I knew you, I sanctified you, I appointed you, I send you, I command you, I am with you. ஆண்டவர் இந்த நாளிலே அப்படியாய் உங்களோடு கூட இருந்து எரேமியா தீர்க்கதரிசியை பயன்படுத்தினவர் உங்களையும் பயன்படுத்துவாராக. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. God bless you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார்.
கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.